அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கெல்லாம் taraveeh தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீஹையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு தஆலா நம் அத்துணை பேருக்கும் ரப்பினுடைய முஹப்பத்தையும் நபியினுடைய முஹப்பத்தையும் அல்லாஹ் தருவானாக. குர்ஆனை கொண்டு அல்லாஹு தாலா நம்முடைய குணங்களை அழகாக்குவானாக, நம்முடைய செயல்களை அழகாக ஆக்குவானாக. எதிரிகளிடமிருந்து நம் அத்துணை பேரையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆமீன். நாம் தொடர்ந்து மக்களில் சிறந்தவர் யார் என்பதை குறித்து தொடராக பார்த்தோம். இன்றிலிருந்து அமல்களில் சிறந்த அமல் எது என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் தொடராக நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் எதுவென்று சொன்னால் தொடர்ந்து தாயிமாக தொடர்படியாக செய்யக்கூடிய அமல்தான். அது குறைவாக இருந்தாலும் சரியே, சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்படியாக செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் இதற்கு இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான், இஸ்திகாமத் என்று நாம் சொல்வோம். திருக்குர்ஆனில் இஸ்திகாமத் என்று வருகிறது, தொடர்படியாக செய்யக்கூடிய அமலுக்கு. ஹதீசுகளில் அதுவும் என்று வருகிறது, தாயிம் என்பதாக வருகிறது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மௌத்து வரும் வரைக்கும் தாயிமாக தொடர்படியாக விடாமல் தொழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கிற போதே சொன்னார்கள், எனக்கு ஔசானி பிஸ்ஸலாத்தி, அல்லாஹ் எனக்கு வசியச் செய்திருக்கிறான், மாதும் து ஹையா, தொழுகையும் ஜகாத்தையும் நான் ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் விடாமல் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எனக்கு வசியச் செய்திருக்கிறார் என்பதாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் எப்படி தொழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் தொழுகையை விடாமல் தொழ வேண்டும்.
எந்த நேரத்திலேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும், சந்தோஷமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, துக்கமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, சிரமமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எந்த நேரத்திலேயும் நாம் தொழுகையை விட்டுவிடக்கூடாது. நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் தொழுதார்கள். தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து அவர்கள் வஃபாத்து வரைக்கும் தொழுதிருக்கிறார்கள். தொழுகையை விடுவதற்கு இந்த மார்க்கத்தில் யாருக்கும் அனுமதி கிடையாது. எந்த நேரத்திலேயும் விடக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா விடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. எனவே இந்த அமலை தாயிமாக செய்ய வேண்டும், விடாமல் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வர்றாங்க. நபியினுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வேலை செய்து அவர்களுடைய கைகள் எல்லாம் காய்த்து போய் கிடக்கிறது. ஹசரத் அலி ரதியல்லாஹு சொன்னாங்க, நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, ஏதாவது வேலைக்கு பணியாளரை கேட்டு வாருங்கள் என்பதாக சொல்றாங்க. நான் சொல்ல மாட்டேன், நீங்களே போய் சொல்லுங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா நபியினுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. ஹசரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தான் அவங்க இருக்கிறாங்க. வந்துட்டு போறாங்க. நபியை பார்க்கறதுக்காக வந்தாங்க, நபி வீட்டில் இல்லை. ஹசரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு மீண்டும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தவொடனே உங்கள் மகள் வந்தாங்க, உங்களை பார்க்கறதுக்காக வேண்டி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு வீட்டுக்கு வர்றாங்க. ரெண்டு பேரும் படுத்திருக்கிறாங்க. அலி ரதியல்லாஹு அவர்களும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேரும் படுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் வந்து உட்கார்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா ரசூலல்லாஹ், கையை காட்டுறாங்க, கையெல்லாம் காய்த்து போய் கிடக்கிறது, எனக்கு ஏதாவது பணியாளர் இருந்தால் நன்றாக இருக்கும் கேட்குறாங்க. ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை விட உங்களுக்கு சிறந்த நபரை நான் ஒரு அமலை நான் சொல்லித் தரட்டுமா? நீங்கள் தூங்கும்போது நமக்கெல்லாம் கேள்விப்பட்டதுதான், ஆனால் தாயிமாக செய்கிறோமா என்பதுதான் இங்கே நோக்கம். சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 34 தடவை நீங்கள் தொடர்ந்து ஓதி வாருங்கள், உங்களுக்கு உடல் வலி எல்லாம் இருக்காது என்பதாக சொன்னாங்க. ஹசரத் அலி கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்பொழுது சொன்னார்களோ அன்றிலிருந்து நான் விட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னப்ப ஒரு தடவை இந்த செய்தியை சொல்றாங்க. நான் இந்த அமலை நான் விட்டதே கிடையாது என்று சொல்லுகிற போது ஒருவர் கேட்கிறார், சிஃபின் போர்க்களம் நடைபெற்றதல்லவா, அன்று இரவும் நீங்கள் இதை ஓதினீர்களா? போர்க்களத்தில் இரவு நேரத்தில் நீங்கள் இதை ஓதினீர்களா என்று கேட்டபோது சையதுனா அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு சொன்னார்கள், நான் போர்க்களத்திலேயும் இரவு நேரத்திலேயும் கஷ்டமான சூழ்நிலையிலேயும் நான் இதை ஓதினேன் என்பதாக அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு சொல்லித் தருகிறார்கள். சொன்னால் எந்த ஒரு அமலையும் நாம் விடாமல் தாயிமாக செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிய வேண்டும். ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஃபர்லான தொழுகையை தவிர யார் ஒருவர் அதிகப்படியாக 12 ரக்காத்துகள் சுன்னத்தை தொழுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. 12 ரக்காத் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து 2 ரக்காய், லுஹருடைய முன் சுன்னத்து 4 ரக்காய், லுஹருடைய பின் சுன்னத்து 2 ரக்காத், மக்ரீபுடைய பின் சுன்னத்து 2 ரக்காத், இசாவுடைய பின் சுன்னத்து 2 ரக்காத். இந்த 12 ரக்காத்துகளை யார் விடாமல் தொழுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்கிற போது இதை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸை நான் எப்பொழுது கேட்டேனோ அன்றிலிருந்து நான் இன்றைக்கு வரைக்கும் நான் விட்டதே கிடையாது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் கேட்ட நாளிலிருந்து நான் விட்டதே கிடையாது. உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அம்ரு ரதியல்லாஹு அன்ஹா உங்களுக்கு சொல்றாங்க, இந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். அம்ரு ரதியல்லாஹு சொல்றாங்க, இந்த ஹதீஸை நான் எப்பொழுது உம்மு ஹபீபா அவங்கள்ட்ட நான் கேட்டேனோ அன்றிலிருந்து நான் இந்த அமலை விட்டதே கிடையாது. அம்ரு ரதியல்லாஹு அவர்கள் இன்னொரு சஹாபிக்கு சொல்றாங்க, அந்த சஹாபி சொல்றாங்க, நான் அம்ரு ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இருந்து நான் எப்பொழுது கேட்டேனோ அன்றிலிருந்து நான் விட்டதே கிடையாது என்பதா சொல்றாங்க. வரிசையா நாம் பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சுன்னத்தான அமல், சுன்னத்தை தொழ வேண்டும் என்று சொன்ன ஹதீஸை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு பின்பற்றுகிறார்கள், அதை அறிவிக்கிற அம்ர் ரலியல்லாஹு பின்பற்றுகிறார்கள், அதை அறிவிக்கிற இன்னொரு சஹாபி பின்பற்றுகிறார்கள். இப்படி ஒரு சின்ன அமல்தான், அதை தாயிமாக எப்பொழுது கேட்டார்களோ அன்றிலிருந்து அவர்களுடைய ஹயாத்து வரைக்கும் பின்பற்றியிருக்கிறார்கள் சஹாபாக்கள். எனவே நாம் எந்த ஒரு அமலையும் நாம் விடாமல் பின்பற்ற வேண்டும். அது ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் அதுதான் அல்லாஹுக்கு மிக பிரியமான அமல். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் எதுவென்று சொன்னால் குறைவாக செஞ்சாலும் அது தொடர்ந்து தாயிமா செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறது, ramalan வந்தவொடனே குர்ஆன் எடுத்து மாங்கு மாங்குன்னு ஓதுறது. அப்புறம் நாளாக ஆக என்ன செய்யறது, குர்ஆனையே தொடாமல் விட்டுறது. பாருங்க, ramalan ல முதல் நோம்புல தொழுகைக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு, இவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. இப்போ நாட்களாக ஆக சப்புகள் குறைந்து கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது. நாம் எப்படிப்பட்ட நெருக்கடியான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் மக்கள் புரியாமல் இருக்கிறார்கள். சிஐஏனுடைய சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார்கள். நம்மை சுற்றி எதிரிகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை எப்படியெல்லாம் அடக்க வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். மஸ்ஜிதை இடிக்க வேண்டும், மதரசாக்களை இடிக்க வேண்டும், குர்ஆனை எரிக்க வேண்டும் என்கிற கொள்கையில் இருக்கிற போது நாம் இந்த நேரத்தில் கூட நாம் தொழுகையை கடைபிடிக்காமல் நாம் மனம் போன போக்கில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய நிலை என்னவாகும் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். தொழுகை குறித்து நாம் இந்த அளவுக்கு அசால்ட்டையாக இருக்கிறோம், அசட்டையாக இருக்கிறோம். தொழுகை விஷயத்தில் தொழுகையே இந்த நிலை என்று சொன்னால் இன்ன பிற அமல்கள் ஜகாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள், குர்ஆன் திலாவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேறு அமலில் நாம் எப்படி இருப்போம் என்பது இதை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் தொழுகையில் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். நபி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தொழுகையை குறித்து அல்லாஹ் அழுத்தமாக பதிவு செய்கிறான். வஅபுது ரப்பக, உங்களுடைய ரப்பை வணங்குங்கள், ஹத்தா யஅதியகல் யகீன், மௌத்து வரும் வரைக்கும் நீங்கள் தொழுகையை விடக்கூடாது என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்திலே அழுத்தமாக பதிவு செய்கிறான். எனவே நாம் தொழுகையை விடாமல் தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் விடாமல் செய்யக்கூடிய நசீவை அல்லாஹு தாலா நம் அத்துணை பேருக்கும் தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து முஸ்லிம்கள் அத்துணை பேரையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நம்முடைய குணங்களை சீராக ஆக்குவானாக. குர்ஆனை கொண்டு வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.